ஞானானந்தம் அயம் தேவ நலஸ் படிக்க ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபகிருத்த வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்பராசியிலேயும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா இந்த மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர் சாரர் பதிமூணாம் தேதி அன்றைக்கி சாயந்தரமாக நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம் இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா அதாவது இந்த ஆந்திரா கர்நாடகா இவாடெலாம் வந்து பார்த்தேன்னா அவங்க வந்து எடுத்துக்கொள்வது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம் நம்ம தமிழ்நாடு பஞ்சாப் இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸு இந்தியன் ஸ்டேட் ஆனால் அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் சுக்ர பகவானும் சரி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார் சுக்கர பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதி அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையிறது பொதுவாகவே பார்த்தேன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாத பலன்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமேனால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாதம் பிறகு சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அதை சொல்லட்டும் பதினாறாம் தேதி பார்த்த ரத சப்தமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர் அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னா இந்த ரத தேர் தேர்கால்கள் சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது அதனால் இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இருபத்தி தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேடா மாசி மகம் மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம் குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடமும் அது வரும் இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது இதற்கு அடுத்தது பார்த்தேன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது மார்ச் மாதம் அஞ்சாம்தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும் புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது புதிய இடம் வாங்கிறது புதுசாக மனை கா அதாவது அ அடிக்கோள் அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணோம் கார்த்தால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும் அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம் அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க இந்த அஞ்சு வகையில் பார்த்தேன்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம் பூஜை செய்யக்கூடிய நேரம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம் தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறார் இதில் வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள் அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமே ஆனால் அது வந்து சக்சஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினர்களே ஆனால் அது வந்து வெற்றியை கொண்டு கொடு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம் ஏ தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது அதாவது அத திதி தோஷமோ தோஷமோ நட்சத்திர தோஷமோ ராகு காலம் எமகண்டம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்றேன் அதற்கு பிறகு பார்த்தலையானால் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வருது அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் அமாவாசை வருது அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யக்கணும் த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும் அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்கிறோம் இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வருது இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்ச வேலை என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அந்த டயத்தில் வந்து சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும் அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையும் வச்சுட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மத்தை வச்சுட்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகருத்துவ வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறதும் தனஸ்தான அதிபதி பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம் ஏன்னா பதினொன்றாம் இடம்ன்றது லாபஸ்தானம் அதில் போய் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போகிறார் இந்த மாதத்தில் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிற வாழ்க்கை எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது அதை தவிர வந்து தங்கம் வியாபாரம் பண்ணுறவா கோல்டு ஸ்மித்து அதை தவிர வந்து பணம் அதாவது பேங்க்கில் வியாபாரம் பண்ணுறவா ஷார்ட் டர்ம் லோன்ஸ் கொடுக்குறவா இவ்வாறுகள் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது சோக மா வருஷம் மாசி மாதத்தை பார்த்த இல்லையானால் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இவர்களுடைய ப இவர்களை வைத்துத்தான் பலன் சொல்கிறது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதும் புத பகவான் இருக்கிறதும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருக்கிறது பெரிய விசேஷம் ஏழரை சனி வேறு நடக்கிறது நாட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியில் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலைக்காக வேலை நிமித்தமாக நீங்கள் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிறு சிறு சே சேவையற்ற செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கு செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போகிறதும் சுக்ர பகவான் ராசிக்கு எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் திடீர் பண வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது எந்த இடத்துலேருந்து பணம் வரும் எப்படி வரும்ன்றதே தெரியாத அளவுக்கு ரேஸு லாட்ரி அதை தவிர ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து பார்த்தேன்னா இன்சூரன்ஸு அதை தவிர எங்கேருந்தால் எங்கேயோ பணம் போட்டு வச்சுருப்பீங்க எந்தெந்த இடத்துலனு தெரியாது திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் சனி பகவான் மூலியமாக குடும்பத்தை விட்டு வெளியில் பிரிந்து செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தில் போய் மா புத பகவான் இருக்கிறதும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானம் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கும் என குரு பகவானே தன்னுடைய இடத்த பார்க்குறது ஏற்றம் இந்த மாதத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ப பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு செலவுகளை கொடுத்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் உடல் நலத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால அபரிமிதமான வந்து ஒரு நோக்கம் வரும் அந்த நோக்கத்தை வெற்றியடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும் நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து வரையக்கூடும் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பார்ட்னர்ஷிப் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அது தானாகவே மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதம் அதாவது சோபகுரது வருஷம் மாசி மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கர பகவான் அவரே வந்து மூன்றாம் இடத்திற்கும் மதிபதி முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தந்தையினால் மிகப்பெரிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு இந்த மாதத்தில் நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா புத பகவானுக்கு பரிகாரம் பண்ணுங்க நல்ல ஒரு ஏற்றம் அதுவும் படிக்கக்கூடிய குழந்தைகள் அதாவது துளசி செடி இல்லைன்னா வந்து சிறு சிறு கீரை செடிகள் இதெல்லாம் வந்து கோவிலில் பக்கத்தில் இருக்கிற கோவில் பச்சைப்பயிறு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய சில கோ அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு வாங்குவோம் அதை தவிர பார்த்தேன்னா புத பகவானுக்கு உண்டான விஷயங்கள்னு சொல்ல கூடியது துளசி மாலை வாங்கி கொடுக்கறது அதை தவிர பச்சை பயிர் வாங்கி கொடுக்கறது பச்சை பயிர் சுண்டல் வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் வந்து துளசி துளசிக்கு அதாவது இது வந்து புத பகவானுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கு போய்ட்டு வாங்கும் உங்களுக்கு வ வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே காணல் நீராக போகும் அது வந்து நிச்சயமாக சொல்கிறேன் இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி அடையும் இருந்தாலும் சில நாட்களை வந்து தள்ளி போடுறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம் இந்த சில நாட்கள் என்னென்ன அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை தள்ளி போடுறது நல்லது ஏன்னா இந்த காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலகட்டத்தில் பார்த்த இடையானால் உங்களுடைய மதி மயம் கூடும் குழந்தைகளுக்கு பிரச்சனை வரும் குழந்தைகளால் பிரச்சனை வரும் அதனால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவரு வழிமான பிரயாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் பொதுவாகவே இந்த மாதம் பார்த்தேலையானால் மாசி மாதம் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஒரு வெற்றி இருக்கும் அதை தவிர வந்து சிறு சிறு தேவையற்ற செலவுகள் இருக்கும் ஊரை விட்டு வெளியில் போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை செய்யும் இடத்தில் வெளிநாடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொதுவாக பார்த்தேன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் ஒரு பொன்னான மாதமாக இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்ல